அனைவருக்கும் வணக்கம். கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற த்ரீ வேர்ட்ஸில் அமைஞ்ச பேசிக் சென்டென்சஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். த்ரீ வேர்ட்ஸில் நம்மளால் எத்தனை சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும்னா, we can frame more than thousand sentences. ஆனால் நம்ம இந்த வீடியோவில் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஹண்ட்ரட் சென்டென்சஸ் பார்க்கலாம். அதுவும் நம்ம டெய்லியும் பயன்படுத்துகிற சென்டென்சஸாகவே நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே வா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? Come here now, come here now. ஆ நான் நல்லா இருக்கேன். I am fine, I am fine. கதவை திற. Open the door, open the door. ஜன்னலை மூடு. Close the window, close the window. எனக்கு தண்ணி கொடு. Give me water, give me water. இன்னும் நம்ம அழகாக கேட்கணும்னா give me a bottle of வாட்டர்னு கேட்கலாம். இப்போ டீயே கூட கிவ் மீ டீ அப்படின்றதுக்கு பதிலாக give me a cup of tea அப்படின்னு நம்ம சொல்லலாம். உன் பையை எடு. Take your bag, take your bag. கையை கழுவு. Wash your hands, wash your hands. பல்ல தேய். Brush your teeth, brush your teeth. Late பண்ணாத. Don't be late, don't be late. சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட்டுக்கோ. Eat your food, eat your food. எங்கே இருக்க? Where are you, where are you? இது என்ன? What is this, what is this? எப்படி இருக்க? How are you, எப்படி இருக்க? How are you? பாருங்க, how are you, I am fine ரெண்டுமே இதில் நம்ம கொண்டு வந்துட்டோம். அவன் வரானா? Is he coming, is he coming? உங்களால் உதவ முடியுமா? Can you help, can you help? உனக்கு புரியுதா? Do you understand, do you understand? நீ ரெடியாக இருக்கியா? Are you ready, are you ready? நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? Do you agree, do you agree? இது உன்னுடையதா? Is this yours, is this yours? அவன் எங்கே போயிட்டா? Where is she, where is she? காரை நிறுத்து. Stop the car, stop the car. என்ன அப்புறமா கூப்பிடுறீங்களா? Call me later, call me later. புக்கை கொண்டு வா. Bring the book, bring the book. உண்மையை சொல்லு. Tell me truth, tell me truth. என் கூட வா. Come with me, come with me. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. Wait a minute, wait a minute. இங்கே உட்காரு. Sit down here, sit down here. ரூல்ஸை ஃபாலோ பண்ணு. Follow the rules, follow the rules. அதை தொடாத. Don't touch it, don't touch it. அதே என்ன தொடாதன்றதுக்கு don't touch me அப்படின்லாம். அவனை தொடாதனா don't touch him அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ don't touch இட்னா அதை தொடாத.
இதை பத்திரமா வை. Keep it safe. Keep it safe. நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். I am happy. I am happy. அவ வருத்தமாக இருக்கா. She is sad. She is sad. நாங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கோம். We are tired. We are tired. அவங்க ரொம்ப சில்லுன்னு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. They feel cold. They feel cold. அவர் கோவமாக இருக்காரு. He looks angry. He looks angry. ஆ எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. I love you. I love you. அவன் பொய் பேசினாவே வெறுத்துருவான். He hates lies. He hates lies. இந்த வாசனை நல்லா இருக்குல்ல? It smells good. It smells good. நீங்கள் ரொம்ப அருமையாக இருக்கீங்க. You look great. You look great. அவங்க ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி தெரியுது. They seem busy. They seem busy. இந்த பக்கம் ரோடு எடுத்துக்கலாமா? ஏன்னா ரெண்டு ரோடு பிரியும் போது எந்த ரோடு எடுத்துக்கிறதுனா இந்த பக்கம் ரோடு எடுத்துக்கோ அப்படின்னு இல்லைங்களா? Take this road. Take this road. நேராக செல்லு. Go straight ahead. அந்த கோ ஸ்ட்ரைட்டே நம்மளுக்கு போதுமான அளவு மீனிங் கொடுத்துரும். கோ ஸ்ட்ரைட், நேராக போ அப்படின்னு. அடுத்தது லெஃப்ட் பக்கம் திரும்பு. Turn left here. Turn left here. அது ரைட் பக்கம் திரும்ப. Turn right now. Turn right now. சிக்னலில் நில்லு. Stop at signal. Stop at signal. அந்த தெருவை தாண்டி போ. Cross the street. Cross the street. பஸ்ஸுக்காக wait பண்ணு. Wait for bus. Wait for bus. இங்கே வந்து ஸ்டேஷன் எங்கே இருக்குது? Where is station? Where is station? ஒரு டாக்ஸி எடுப்பா. Take a taxi. Take a taxi. அந்த டாக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டவுன் சைடு இதுதான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. Take a taxi, take a auto அப்படின்ற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. அடுத்தது அதாவது ஸ்கூலுக்கு நடந்து போங்க. Walk to school. Walk to school. இதோடைய விலை எவ்வளவு? How much is this? How much is this? எனக்கு தள்ளுபடி கொடுங்க. Give me dis discount. Give me discount. எனக்கு சில்லறை வேணும். I need change. I need change. இந்த பொருளை பேக் பண்ணுங்க. Pack this item. Pack this item. எனக்கு நிறைய ஆப்ஷன் காட்டுங்கப்பா. Show me options. அதை நிறைய பொருள் பார்த்துட்டு ஒரு பொருள் எடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல show me options. இதுக்கு பில் போடுங்க. இந்த ஐட்டத்துக்கு பில் போடுங்க. Bill the items. Bill the items. எனக்கு இது வேணும். I want this. I want this. மீதியை நீங்களே வச்சுக்கோங்க. Keep the balance. Keep the balance. நீங்கள் வந்து அந்த கார்டெல்லாம் ஏற்றுக்குவீங்களா? Do you accept cards? Do you accept cards? இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குல்ல? This is expensive. This is expensive. வேலையை முடி. Finish the work. Finish the work. உன் மெயிலை செக் பண்ண. Check your mail. Check your email.
மேனேஜரை கூப்பிடு. Call the manager, call the manager. First மீட்டிங்கில் போய் கலந்துக்கோ. Attend the meeting, attend the meeting. இந்த டாக்குமெண்ட்டை பிரிண்ட் எடு. Print this document, print this document. அந்த ரிப்போர்ட் எனக்கு அனுப்பு. Send the report, send the report. அந்த டெட்லைனுக்குள்ளே ஒழுங்காக ஃபாலோ பண்ணிக்கோ. Follow the deadline, follow the deadline. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பா. Take a break, take a break. வீட்டிலேருந்து வேலை செய். Work from home, work from home. இந்த பிரச்சனையை சரி செய். Fix this issue, fix this issue. அதிகமாக தண்ணி குடி. Drink more water, drink more water. உங்கள் மருந்து எடுத்துக்கோங்க. Take your medicine, take your medicine. போய் டாக்டரை பாருப்பா. Visit the doctor, visit the doctor. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடு. Eat healthy food, eat healthy food. கொஞ்சம் எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணுப்பா. Do some exercise, do some exercise. போதுமான அளவு தூங்கு. Get enough sleep, get enough sleep. வீட்டிலே இரு. Stay at home, stay at home. அதாவது உன் டெம்பரேச்சரை செக் பண்ணு. Check your temperature, check your temperature. நல்லா ஆழமாக மூச்சு விடுங்க. Take deep breaths, take deep breaths. சில நேரம் ஓய்விடு. Rest for some time, rest for some time. உன் பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். Respect your parents, respect your parents. அதாவது குழந்தைங்களை ரொம்ப நேசிங்க. Love your children, love your children. உன்னுடைய மூதாதையர்களை நம்ம சந்திக்கணும். ஐ மீன் அந்த தாத்தா பாட்டியை போய் பார்க்கணும் இல்லைங்களா? Visit your grandparents, visit your grandparents. எல்லாம் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே. Spend time together, spend time together. கவனமாக இரு செல்லம். Take care dear, take care dear. சீக்கிரமாக உன்னை வந்து பார்க்குறேன், இல்லையா சீக்கிரமாக உன்னை கூப்பிட்றேன். Call me soon, call me soon. சண்டை போடாத please. Don't fight please, don't fight please. பெரியவங்க பேச்சை கேளுங்க. Listen to elders, listen to elders. அண்ணாவுக்கு ஹெல்ப் பண்ணு. Help your brother, help your brother. எப்போதுமே கனிவாக இருங்க. Be kind always, be kind always. வாழ்க்கை ரொம்ப அழகானது தெரியுமா? Life is beautiful. நேரம் ரொம்ப விலை மதிப்புடையது. Time is precious. நேர்மை தான் சிறந்தது. Honesty is best. செய்கிற தொழிலே தெய்வம். Work is worship. பயிற்சி பண்ணால் கண்டிப்பாக நீ நல்லா பர்ஃபெக்ட் ஆயிடுவ. Practice makes perfect, practice makes perfect. எப்பயுமே நம்பிக்கை மட்டும் இழந்துடாத. Don't lose hope, don't lose hope.
உன்னை நீ ஃபஸ்ட்டு நம்பு. Believe in yourself. Believe in yourself. எல்லாத்துக்குமே கொஞ்சம் டைம் ஆகும். Everything takes time. Everything takes time. கண்டிப்பாக உன் கனவு நிஜமாகும். Dreams come true. Dreams come true. எப்போதும் நேர்மறையாகவே யோசி. Stay positive always. Stay positive always. இந்த கடைசி பத்து சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான சென்டென்சஸாக கொடுத்துருக்கேன் நான். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இந்த நூறு சென்டென்சஸ் எடுத்திருக்கேன். But everyone can make more than thousand sentences அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு தெரிஞ்ச three letter I mean three வேர்ட்ஸில் அமைஞ்ச சென்டென்ஸ் நான் இங்கே மென்ஷன் பண்ணாத இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you. Video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.